மகர்ஷிகள் இந்த மண்ணுலைகள் நஞ்சினை வென்று எவ்வாறு உயர்வு நிலை பெற்றார்களோ அவருடைய உணர்வுகளை அவர்கள் வாழ்ந்த காலங்களில் பெற்ற அருண் சக்தியை உங்களுக்குள் பதிவு செய்து இந்த உணர்வுகளை தூண்டி அந்த மகர்ஷிகள் இன்று சப்தரிஷி மண்டலங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கும் உணர்வுடன் உணர்ச்சிகளை தூண்டச் செய்து ஏங்கச் செய்து தியானித்தோம். பின் அந்த உணர்வின் வலு கொண்டு நம்மில் வாழ்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற குலதெய்வங்களான உயிரான்மாக்களை இன்னும் பிறவா நிலை என்னும் பெருநிலை அடையச் செய்ய நாம் அனைவரும் உருக்கணிந்து வலுகொண்ட நிலைகள் கொண்டு அந்த உயிரான்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைத்தோம். அந்த உயிரான்மாக்கள் இன்று சப்தரிஷி மண்டல ஒளியாளுடன் கலந்து உடல் பெறும் உணர்வுகளை அங்கே கரைந்து மெய் ஒளி கண்டுணர்ந்து வளர்ந்திடும் நிலைகள் அங்கே அடைகின்றது. ஆகவே இப்போ இங்கே நாம் கலந்து இதை போல சொன்னவர்கள் அனைத்தும் அவரவர்கள் குடும்பங்களில் இதை போல குடும்பத்தை ஒன்று சேர்ந்து தியானித்துவிட்டு அந்த மூதாதைகளான உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த குலதெய்வமான ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணையச் செய்யுங்கள். இன்று அவர்கள் வேட்கை உணர்கொண்டு இன்னொரு உடலில் சென்றாலும் அந்த உடலை விட்டு அகன்று வெளிவரப்படும் போது உங்களின் உணர்வின் துணை கொண்டு இப்போது இதைபோல தியானிக்கும் போது அந்த ஆன்மாக்களையும் வின் செலுத்தலாம். அவ்வாறு நம்முடன் உறவாடி உணர்வு கொண்ட நம் மூதாதையர்கள் உயிரான்மா அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்தால்தான் நம் நினைவின் ஆற்றல் விண்ணிலே சென்று துரித நிலைகள் கொண்டு அந்த மகிழ்ச்சியின் அசக்தியை நாம் பெறும் தகுதி எளிதில் பெறுகின்றோம். அந்த நிலை பெறச் செய்வதற்குத்தான் இந்த பௌர்ணமி கூட்டு தியானங்களில் நமது மூதாதையர்களின் உயிரான்மா பிறவா நிலை என்று பெறச் செய்வதற்கும் அதே சமயம் நம் உணர்வின் ஆற்றலை விண்ணை நோக்கி சப்தரிஷி மண்டலத்துடன் இணையச் செய்து அந்த சக்தி வாய்ந்த உணர்வை நம் நல்ல உணர்வுடன் இணைத்து எப்படி தாவர இனங்களுக்கு உரத்தை செருகேற்றும் போது அந்த உரத்தின் சத்தை அது கவர்ந்து செடி நல்ல முனை முத்தாக அது விளைவிக்கின்றதோ, இதேபோல்தான் அருள் மகிழ்ச்சியின் உணர்வை நம் நல்ல குணத்துடன் இணையச் செய்யும் போது அருள் மகிழ்ச்சியின் உணர்வுடன் நமது வாழ்க்கை இருளை போக்கி பொருள்கான் உணர்வாக நமக்குள் விளையும் ஆற்றல் அங்கே பெறுகின்றது. இத்தகைய நிலைகள் பெறச் செய்த பின் ஒன்று கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நாம் நமது பந்துகளோ மற்றவர்களோ அவர்கள் கஷ்டத்தை நாம் அவர்கள் சொல்லும்போது நாம் கேட்டுணர்ந்தால் அடுத்த நிமிடமே ஈஸ்வரா என்று உங்களை ஆளும் இயன்றவனை வேண்டுங்கள். அந்த மகிழ்ச்சிகளின் அசக்தியை பெற வேண்டும் என்று இயங்கும் போது அந்த உணர்வை நீங்கள் எளிதில் பெற முடியும். அவ்வாறு மகிழ்ச்சியின் அசக்தி என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும் என்று இப்படி பல முறை சொல்லுங்கள்.
குறைந்தபட்சம் 3 முறையாவது சொல்ல வேண்டும். இவ்வாறு சுத்தப்படுத்திவிட்டு உங்கள் உணர்வு உறவினர்களோ நண்பர்களோ அவர்கள் கஷ்டத்தை சொன்னால் அந்த கஷ்டமான உணர்வு உங்களுக்குள் வராது தொலைத்துக் கொண்டு மகரிஷிகளின் அசக்தி அவர்கள் பெற வேண்டும், அவர்கள் கஷ்டங்கள் நீங்க வேண்டும், அவர்கள் நோய்கள் நீங்க வேண்டும், அவர்கள் குடும்பங்கள் நலம் பெற வேண்டும் என்ற உணர்வினை உந்தி அங்கு அருஞான வித்தாக நீங்கள் பதிவு செய்யுங்கள். அங்கே விளைந்த தீமைகளை அகற்ற உங்கள் உணர்வின் உதவி பொருளை காட்டிலும் இது பெரும் விளைவை உண்டாக்கும் தீமைகளை அகற்றும் சக்தியாக. இதை போன்று நாம் அவர்கள் சொல்வதை கேட்டுணர்ந்தால் நஞ்சின் தன்மை வலுகொண்டது, நல்ல உணர்வை வீழ்த்தி விடுகின்றது. அந்த நஞ்சின் தன்மை வீழ்த்திய மகிழ்ச்சியின் உணர்வை நமக்குள் உள் செலுத்தி தீமைகளை வீழ்த்தி உணர்வாக நமக்குள் அரும் நல்ல உணர்வுடன் இணைத்து ஆக தீமைகளின் நிலையை நமக்குள் வளராது தடுத்து அந்த நண்பருக்கு நாம் சொல்லும் வாக்கின் தன்மையை அருஞான வித்தாக விளைந்து அந்த தீமைகளை அகற்ற உதவும். இதுதான் விநாயகர் தத்துவத்தில் கொடுத்தது. இப்போல ஞானிகள் காட்டிய நிலைகளில் விண்ணில் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கும் அருள் மகிழ்ச்சியின் உணர்வை நாம் பெறுவோமே என்றால் இந்த உடலை விட்டு அகன்ற பின் நமது வாழ்க்கையில் அடிக்கடி அதை பற்றுடன் பற்றி கொண்டு இந்த வாழ்க்கையில் வரும் தீமைகளை நம்மை பற்றிடாது அதை அந்த மகிழ்ச்சியின் அசக்தியை நமக்குள் பற்றச் செய்து தீமைகளால் உலகம் நம்மை பற்றிடாது ஒவ்வொரு நிமிடமும் இந்த ஆத்ம சுத்தியை செய்து கொள்ளும். இது உங்களுக்குள் எம் குருநாதர் எமக்கு கொடுத்த இந்த சக்தியை தான் நீங்களும் பெற முடியும் என்று உங்களுக்கு உபதேசமும் அருள் வாக்கும் உங்களுக்குள் கொடுத்து இந்த நினைவினை நீங்கள் விளைவித்துக் கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் அறியாத வந்த தீமைகளை அகற்றும். இன்று உங்கள் வாழ்க்கையில் பாசத்தால் பண்பால் பரிவால் கேட்டுணர்ந்த உணர்வுகள் உங்களுக்குள் அந்த பதிவு செய்து கொண்டால் அவர்கள் எத்தகைய வேதனையோ கோபமோ வெறுப்போ செயல்பட்டார்களோ அந்த உணர்வுகள் அனைத்தும் உங்களுக்குள் செயல்பட தொடங்கி விடுகின்றது. ஆனால் மீண்டும் அவர்களை எண்ணும் போது இன்றைய வரையிலும் உபதேசித்த அந்த அருஞானிகள் உணர்வுகள் நீங்கள் பருகுவதற்கு இச்சந்தர்ப்பத்தில் உபதேசித்து ஆள பதிவு செய்து அதனை நினைகொண்டு நீங்கள் இயங்கி தியானித்த நிலைகள் உங்கள் ஆன்மாவில் கலந்து உங்கள் உடலுக்குள் ஜீவான்மாக்குள் கலக்கப்படும் போது தீமையை அகற்றிடும் சக்தியாகும். நினைகூறும் போது உங்கள் ஆன்மாவில் வரும் அழுக்கினை துடைக்கும் நிலையாகும் இது பெறுகின்றீர்கள். எமது குருநாதர் வழிகாட்டிய நிலைகள் கொண்டு எனக்கு பெறச் செய்தார். அதை நீங்கள் பெற வேண்டும் என்று நான் இயங்கி உங்களுக்கு அந்த சக்தி கிடைக்க வேண்டும் என்று நான் தியானிக்கும் போதும் நீங்கள் கேட்டுணர்ந்த உணர்வுகள் நீங்கள் கவர்ந்து அந்த சக்தியை நீங்கள் உங்களுக்குள் வளர்த்துக் கொள்ள முடியும். இப்போ நாம் திட்டியவர்களை மீண்டும் மீண்டும் எண்ணி கோப உணர்ச்சிகளை நமக்குள் வளர்த்துக் கொள்ளுகின்றோம். வேதனை கேட்டுக்கொண்ட பின் வேதனை வளர்த்துக் கொள்கின்றோம். இதை போல வேதனையான உணர்வு தொடக்க உபதேசித்த உணர்வை எந்த நிமிஷம் எண்ணினாலும் அந்த மகிழ்ச்சியின் அசக்தியை நீங்கள் எண்ணும் போது உங்களில் தீமை வராத இது தொலைத்துக் கொள்ள உதவும். ஆக மறவாதீர்கள். இதை போல நிலைகளை பதிவு செய்து அடிக்கடி பௌர்ணமி நாள் என்று இதை உபதேசிக்கும் போது இதை நினைவு கொள்ளுங்கள். பௌர்ணமி அன்று வர தவறா சந்தர்ப்பத்தால் வர முடியாதவர்கள் இதே போல பௌர்ணமி நாள் அன்று உங்க வீட்டில் உள்ளோர் எல்லோரும் அமர்ந்து இதை போல 5 நிமிடம் தியானித்து உங்க மூதாதையர்களான உயிராத்மாக்களை அந்த குல தெய்வங்களை விண் செலுத்த முயற்சி எடுங்க. அப்போ விண்ணின் நிலைகள் உங்களுக்குள் எட்டும் நிலையும் விண்ணின் ஆற்றல் உங்களுக்குள் பருகும் நிலைகள் வருகின்றது. இதே போல வழி தொடர்ந்து இந்த வாழ்க்கையில் மகிழ்ச்சியின் அருளுரையை பற்றுடன் பற்றிக் கொள்ளுங்கள். இந்த வாழ்க்கையில் வரும் தீமைகளான நிலையை பற்றற்றதாக மாற்றும். இதுதான் உண்மையான பற்றும், தீமைகளை பற்றற்றதாக மாற்றுவது. ஆக மகர்ஷிகள் காட்டிய அருள்வழியில் நீங்கள் நிச்சயம் இது பெறுவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்குண்டு. அதேபோல அந்த ஞானிகள் காட்டிய எளிய வழிகள் இதேபோல நீங்கள் ஒவ்வொருவரும் இதை போன்ற பெற வேண்டும் என்ற உணர்வை தியானியுங்கள். உங்களுக்குள் நீங்கள் பருக முடியும். இந்நேர வரையிலும் கேட்டுணர்ந்தவர்கள் பக்தியின் மார்க்கத்தில் நாம் சென்றிருந்தாலும் அந்த ஞானிகள் காட்டிய அருநிலையில் ஐதீகம் என்ற நிலைகள் செல்லாது. இப்போது உபதேசித்த முறைப்படி விநாயகரை வணங்கும் போது மண்ணுலகில் நஞ்சினை வென்ற இன்று விண்ணுலகம் சென்ற அந்த மகிழ்ச்சியின் அசக்தி பெற வேண்டும் என்று ஏங்கி உங்க உடலுக்குள் செலுத்துங்க. பின் உங்க குடும்பத்தையும் நண்பர்களையும் தொழில் நிலைகளும் அது பெற வேண்டும் என்று மகிழ்ச்சியின் அசக்தி எங்கள் குடும்பம் முழுவதும் வளர வேண்டும், எங்கள் குடும்பங்கள் நலம் பெற வேண்டும், மகிழ்ச்சியின் அசக்தி எங்கள் குடும்பத்தில் உள்ளோர் அனைவரும் பெற வேண்டும், எங்கள் குடும்பத்தில் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், எங்கள் தொழில் அனைத்தும் சீராக இருக்க வேண்டும், எங்களுடன் வேலை செய்வர் மனபலம் மனவளம் உடல்நலம் பெற வேண்டும், எங்கள் வாடிக்கையாளர் எல்லாம் மனபலம் உடல்நலம் பெற வேண்டும், அவர்கள் குடும்பமும் நலம் பெற வேண்டும் என்ற எண்ணத்தை விநாயகரை வணங்கும் போதெல்லாம் இதே போல நீங்கள் எண்ணத்தை நீங்கள் செலுத்துவீர் என்றால் அந்த மகிழ்ச்சியின் உணர்வு உங்களுக்குள் வினைக்கு நாயகனாக முன் சேர்த்துக் கொண்ட வினைக்கு நாயகனான இந்த மனித உடலுக்கு அந்த உயர்ந்த சக்தியினை நீங்கள் செயல்படுத்துகின்றீர்கள். ஆகவே ஆலயத்துக்குள் எங்கே சென்றாலும் இந்த தெய்வ குணத்தை நான் பெற வேண்டும், இந்த உண்மை உணர்த்திய மகிழ்ச்சியின் அசக்தியை நான் பெற வேண்டும், இந்த மலரை போல மனம் நான் பெற வேண்டும், இங்கே வைத்திருக்கும் கனியை போன்ற சுவையான சொல்லும் செயலும் நான் பெற வேண்டும், என்னை பார்ப்போர் அனைவருக்கும் மலரைப் போல மகிழ்ச்சி பெற வேண்டும், என் சொல்லை கேட்போர் அனைவரும் கனியை போன்ற இனிமையான சொல்லும் இனிமையான நிலைகள் அவர்களுடைய எதிர்காலம் நிறைத்திட வேண்டும், அவர்கள் குடும்பங்கள் நலம் பெற வேண்டும், அவர்கள் தொழில்கள் வளம் பெற வேண்டும், அவங்க குடும்பத்தில் ஒற்றுமைகள் வர வேண்டும் என்று எண்ணுங்கள். இந்த ஆலயத்துக்கு வருவோரெல்லாம் இந்த தெய்வ சக்தி பெற வேண்டும். இங்கே வருவோர் அனைவரும் அந்த மகிழ்ச்சியின் அசக்தியும் இந்த தெய்வ குணமும் மலரைப் போல மகிழ்ச்சியும் கனிவு போன்ற இனிமையான வாழ்க்கையும் அவர்கள் வாழ வேண்டும் என்று எண்ணுங்கள். இதை போல நாம் அனைவரும் அங்கே சென்று இந்த முறைப்படி செய்தால் இதுதான் கன ஓமம் என்பது. எல்லோரும் வாழ வேண்டும் என்ற இந்த உணர்வை நம்ம உயிருடன் இணைக்கப்படும் போது நமக்குள் பகமை கொண்ட உணர்வு இருப்பினும் அதற்கு அதுவும் பகமையற்ற நிலைகளில் உணவு கிடைக்காது, அது தணிந்துவிடும். பகமையை அகற்றிடும் ஞானின் உணர்வு நமக்குள் சேர்க்கப்படும் போது அந்த மகிழ்ச்சியின் அருள் உணர்வு நமக்குள் விளையும். ஆகவே எல்லோருடைய நட்பின் தன்மை நாம் கொள்ளும் போது அந்த ஆலயத்தில் அனைவரும் இதை போல ஒன்றாக சொன்னால் அந்த எல்லோருக்கும் நாம் ஒன்றுபடும் நிலையாக இந்த ஆலயங்கள் அமைகின்றது. ஆகவே நமக்குள் இருக்கும் தெய்வ குணங்கள் அதை சீராக வளைந்து அதனால் விளைவைக்க இந்த உடல்கள் மகிழ்ச்சி பொங்கும் உணர்வாக இந்த உடலான சிவமும் மகிழ்ச்சி கொள்ளும். அதே போல மகிழ்ச்சி கொண்ட உணர்வுகள் நம் கண்ணின் நிலையான கண்ணனுக்கு அது மகிழ்ச்சியூட்டும் நிலையாக இருக்கும். நம்ம அனைத்தும் சுவாசிக்கும் உணர்வுகள் அனைத்தும் உயிரான ஈசனுக்கு மகிழ்ச்சி பொங்கும் உணர்வாக நாம் அபிஷேகமும் ஆராதனையும் செய்கின்றோம். நாம் எண்ணத்தால் செய்யும் இந்த நிலைதான் என்ற நிலையை நமக்குள் இயக்கும் ஒவ்வொரு உணர்வின் தன்மையை நாம் எப்படி போற்றி காக்க வேண்டும், எவ்வாறு நமக்குள் இயக்கிக் கொண்டு நாம் எண்ணியது அனைத்து நமக்குள் படைத்துக் கொண்டிருக்கும் ஈசனை நாம் எவ்வாறு மதிக்க வேண்டும், நாம் எண்ணிய உணர்வு அனைத்து நாம் வழிநடத்தி காட்டிக் கொண்டிருக்கும் கண்ணான கண்ணனை கண்ணனாக வடித்து கொண்ட அந்த கண்ணை நாம் எப்படி பாதுகாக்க வேண்டும். வேதனை, துன்பம், துயரம், சோர்வு என்ற உணர்வுகளை நாம் கவர கவர நமக்குள் நாம் திரைப்படங்களை காட்டும் கருவெளிகள் மங்கி நாம் நினைவின் ஆற்றலை நமக்குள் வேதனைப்படும் உணர்வுகள் நமக்குள் வளைந்து தீமைகளே கண்ணனுக்கும் தீமை செய்கின்றோம். இதை போல வேதனையான உணர்வு நாம் சுவாசிக்கும் உணர்வுகள் அனைத்தும் உயிரான ஈசனில் வராயப்படும் போது நம்மை வளர்த்து ஆளாக்கி கொண்டிருக்கும் உணர்வின் தன்மை தொலைக்கவில்லை என்றால் அந்த வேதனை உணர்வை நம்முடன் இணைத்து வேதனை நீ அறிந்து பார் என்ற நிலையை நம்மளுக்கு உணர்த்திவிடும். ஆக வேதனையான உணர்வு உடலுக்குள் நமக்குள் உடலாக ஆகும்போது சிவனான உடலுக்குள் வேதனை உணர்வுகளே அது உருவாகி நாம் வேதனை அறிந்து கொள்ளும் நிலையும் வேதனை அனுபவிக்கும் நிலையும் இதுக்குள் உருவாகி அந்த உயிரான ஈசனிடம் அது அனைத்துவிடும். இதை அறிவதற்குத்தான் அந்த கண்ணன் கீதையிலே அந்த வியாசகர் இதை போன்ற உணர்வின் தன்மை நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய் என்ற நிலையில் ஒரு சொல்லில் நமக்கு அந்த உபதேசத்தை உணர்த்தடையினால் வியாசகன். ஆக அவர்கள் காட்டிய இன்றைய நிலைகள், அவர்கள் படைத்த மகாபாரதம், இதை போன்ற நிலைகளையும் கந்த புராணம், சிவபுராணம், விநாயக புராணம் எல்லாம் அது நம்மை நமக்குள் இயக்கும் விண்ணில் வளர்ந்த நிலைகள், அந்த பழமையான நிலைகள் நமக்குள் எவ்வாறு இயங்குகின்றது என்ற நிலையை ஆறாவது அறிவு கொண்ட மனிதன் நாம் சிந்தித்து செயல்பட வேண்டும் என்று மனித உருவ பெற்ற இந்த பிள்ளை யார், எதனால் இந்த உருவானது, நீ எதற்காக பிறந்தாய் மனிதனாக, மனிதனான பின் நாம் அடுத்து பிறவி இல்லாத நிலையில் உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாக நினைத்துக் கொள்ளும் உணர்வாக நமக்குள் வளர்த்திட்ட அந்த உணர்வின் துணை கொண்டும் நாம் அனைவரும் ஒன்றே என்றும் பகமையற்ற நிலைகளை பற்றற்றதாக மாற்றி, ஆனால் பகமையை அகற்றிய அருஞானி உணர்வு நமக்குடன் பற்றுடன் பற்றி மெய் உணர்வுடன் நாம் வாழ்ந்திடல் வேண்டும் என்ற நிலைக்குத்தான் இப்ப கேட்டுணர்ந்தோர் சிறிது காலம் இதை போல நீங்க ஆத்ம சுத்தி செய்து எப்போது எந்த நிலைகளும் பிறர்படும் கஷ்டத்தை கேட்டிருந்தாலும் உடனே ஆத்ம சுத்தி செய்துவிட்டு உங்க உடலுக்குள் தெளிவாக்கிவிட்டு மகிழ்ச்சியின் அசக்தி உங்க நண்பரோ வேதனைப்படுவோர் நோயுறுவோர் அந்த மகிழ்ச்சியின் அசக்தி பெற வேண்டும், அவர்கள் நோய் நீங்க வேண்டும் என்று எண்ணுங்க. இப்ப கேட்டுணர்ந்தோ ஒவ்வொரு நொடியிலும் வாழ்க்கையில் ஆத்மசுத்தி செய்தாலும் இதற்கு முன் நமக்குள் பதிவான வேதனையான உணர்வுகள் நமக்குள் விளைந்து வரும் நிலைகளில் சாதாரணமா காலையில் 6 மணிக்குள் நீங்கள் 4:30லிருந்து 6க்குள் எண்ணினால் எத்தகைய கொடிய ஆஸ்மாவா இருந்தாலும் கொடிய நோய்களாக இருந்தாலும் நீங்கள் அமர்ந்து ஈஸ்வரா என்று உங்கள் உயிரை வேண்டி அந்த மகிழ்ச்சிகளின் அசக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என்னை அறியாது என் முழு நின்று தீமைகளை விளைவிக்கும் இந்த தீய நோய்கள் நீங்கி மகிழ்ச்சியின் அசக்தி என் உடலுள் படர்ந்து எனக்குள் மகிழ்ச்சியூட்டும் உணர்வாக என்னுள் விளைய வேண்டும், என்னுள்ள நோய்கள் நீங்க வேண்டும், ஆக மகிழ்ச்சியின் அசக்தி என்னில் படர வேண்டும், நான் பார்ப்பதெல்லாம் நலம் பெற வேண்டும், நான் பார்ப்பதெல்லாம் நலம் பெற வேண்டும் என்ற இந்த உணர்வினை நீங்கள் எடுத்துக்கொண்டால், காரணம் நமக்குள் வேதனையாக இருக்கும்போது ஒருவரை நாம் மகிழ்ச்சியாக இருந்தால் நமக்குள் அறியாமை அவர்களுக்கும் அந்த வேதனை உருவாக்கி விடுகின்றோம். இதை போன்ற நிலைகள் இல்லாது ஒரு நாளைக்கு ஒரு 100 தரமாவது அல்லது 200 தரமாவது உங்களால் நினைவின் ஆற்றலை உங்கள் உடலுக்குள் செலுத்தினால் உங்கள் அறியாது இதற்கு முன் புகுந்த தீமையான நோய்கள் அது அகல்வதை உங்களில் பார்க்கலாம். இதை போன்று உங்களால் இந்த எத்தனை நேரம் இந்த மகிழ்ச்சியின் சக்தியை நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும், என்னை அறியாது புகுந்த நோய்கள் நீங்க வேண்டும், மகிழ்ச்சியின் சக்தியால் நான் பார்ப்பதெல்லாம் நலம் பெற வேண்டும், என் உடல்கள் நலம் பெற வேண்டும் என்று இவ்வாறு எண்ணி பாருங்கள். உங்களில் எத்தகைய கேன்சராக இருப்பினும் ஆஸ்மா போன்ற நோய்கள் நீங்க இது உதவும். காரணம் இதற்கு முன் இதை சொன்னாலும் நான் லெவிகள் விட்டுவிட்டேன். பதிந்த பின் இந்த உணர்வின் ஆற்றல் நீங்கள் நினைவுகொள்ளும் போது உங்களுக்குள் உங்களால் அறியாமல் போன நிலை உங்கள் எண்ணத்தின் வலுகொண்டு உங்களுக்குள் இருக்கும் தீமையை அகற்ற முடியும். ஆனால் இந்த கொடுத்த வாக்கினை பதிவு செய்து கொண்டு இதை போல 100 தரம் உங்களில் செய்த நோயாய்ப்பட்டவர்கள் 100 தரமும் கூட அதை காட்டிலும் கூட்டி எண்ணி இந்த நோய்களை போக்கிக் கொள்ளும். இதை போல இரவிலே படுக்கும் போதும் நோயின் நினைவற்ற நிலைகளில் மகிழ்ச்சியின் அரிசக்தி உங்களுக்குள் பற்றுடன் பற்றி நோயான நிலைகள் பற்றிடாது, பற்றிட்ட நோயும் நீக்கி அருள் மகிழ்ச்சியுடன் ஒன்றி நினைவு ஆற்றல் விண்ணுடன் செலுத்தும். இந்த வாழ்க்கையில் நமக்குள் அந்த நிலையை நாம் பெறச் செய்தால்தான் ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு நாம் எப்படி தீங்கினை அகற்ற வேக வைத்து கர்ணக்கிழங்கின் நஞ்சை நீக்கி பல பொருளை இணைத்து சுவைமிக்கதாக அது உணவாக உட்கொண்டு அதிலே மகிழ்கின்றோமோ, இதைபோல மகிழ்ச்சியின் அசக்தி உங்கள் ஆறாவது அறிவின் துணை கொண்டு விண்ணின் ஆற்றலை நீங்கள் கவர்ந்து உங்கள் உடலுக்குள் இணைத்து உங்களுக்குள் தீங்கு விளைவிக்கும் நஞ்சினை அடக்கி மெய்ஞான உணர்வை உங்களுக்குள் வளர்த்து அதனை உணர்வின் தன்மை கொண்டு உங்கள் உடலிலே மகிழ்ச்சியும் உங்கள் நீங்கள் எண்ணும் எண்ணங்கள் மகிழ்ச்சி பெறும் நிலைகள் பெற வேண்டும் என்று இதை பிரார்த்தித்து இதன் வழியிலே ஒரு குறைஞ்சது நோயாய்ப்பட்டவர்கள் கேன்சரோ ஆஸ்மா போன்ற நோய் உள்ளவர்கள் 1000 தரம் நீங்கள் எடுத்தீங்கன்னா மிகவும் நல்லது. சாதாரண ஆஸ்மாவாக இருந்தால் 100 தரம் போதும். கடின நிலைகள் பூர்வ புண்ணியமாக அமைந்து வந்த இந்த நோய்களை இதே மாதிரி செய்யுங்க. இதை போல அடிக்கடி உங்கள் குடும்பத்தை ஒன்று சேர்த்து அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் என்று இயங்குங்க. அதே போல அந்த உணவின் சக்தி உங்களுக்குள் பெற வேண்டும் என்று இதுவே சதா தியானமாக ஆக்குங்க. அதனின் துணை கொண்டும் எல்லோரும் நலம் பெற வேண்டும் என்றும் குடும்பத்தில் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டும் என்று ஒன்று ஒன்றுடன் வாழ்ந்திட வேண்டும் என்று இதைப் போல உங்கள் உணர்வு அலைகளை உங்கள் குடும்பத்தில் பலரச் செய்யுங்க. குடும்பத்தில் ஒற்றுமையாக இருக்க உதவும். அதே மாதிரி வாழ்க்கையில் வரும் இந்த நம் பூமியில் பணிந்திருக்கும் நஞ்சான உணர்வுகள் நம்மை அணுகாது இது தடைப்படுத்த முடியும். நமக்குள் ஞானி உணர்வு நமக்குள் பதிவு செய்தால் தீமையான உணர்வுகள் நமக்குள் அன்றாது பாதுகாக்க முடியும். அதனால் மகிழ்ச்சியின் சக்தி நீங்கள் பெற்று உங்கள் வாழ்க்கையில் அறியாத வந்த நோய்களை நீக்கி உங்கள் குடும்பத்தில் தொழில் வளம் பெருகி மனபலகம் பெருகி எல்லா நலமும் வளமும் பெற MAMAHARISHI ESWARAPATTAR குருதேவர்கள் அருள் உங்களுக்குள் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து இப்போது ஆசி கூறும் நிலைகளில் உங்களுடன் முந்தி சேர்த்த நோய்கள் இருந்தால் மகரிஷியின் சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் பகர வேண்டும், என் நோய் நீங்க வேண்டும் என்று ஏங்கி இருங்க. அருள் நிலைகள் உங்களுக்குள் மகரிஷி நற்சக்தியை பெறும். உங்கள் அறியாத சேர்ந்த தீய நோய்கள் நீங்கி மகரிஷி நற்சக்தியால் உங்கள் வாழ்க்கையில் மனமகிழ்ந்து வாழ்ந்திட எமது குரு அருளும் எமது ஆசையும் உறுதுணையாகி உங்கள் நோய் நீங்கி நீங்கள் மனமகிழ்ச்சியுடன் வாழ்ந்திட எமது ஆசைகள் உறுதுணையாக இருந்து உபதேசித்த வாக்குகள் உங்களிலே விளைந்து உங்கள் வாழ்க்கையில் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ந்து வாழ்ந்திட எமது ஆசைகள் உறுதுணையாக இருக்கும்.